உயர்பட உறுப்பினர்கள் அனுரகுமார திசாநாயக்கவை ஆதரிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். இன்னும் சில சகோதரர்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். இப்படி பலர் சொன்ன போதிலும் அநேகமான ஏகோபித்த எல்லோருடைய தீர்மானமாக இந்த தேர்தலிலே சஜித் பிரேமதாஸ் அவர்களை ஆதரிக்க வேண்டும், அவரோடு நாங்கள் இந்த கட்சியிலே இருக்கின்றோம், கடந்த தேர்தல் அந்த தேர்தல் நாங்கள் போட்டியிட்டோம், அவரை விட்டு வெளியேறுவதற்கான எந்த ஒரு காரணமும் இல்லை, நிபந்தனைகளின் அடிப்படையிலே அவரோடு பேச்சுவார்த்தைகளை நடத்தி எங்களுடைய கோரிக்கைகளை பிரச்சனைகளை முன்வைத்து அவரோடு நாங்கள் இணைந்து செயற்பட வேண்டும், அவரை ஆதரிக்க வேண்டும் என்கின்ற தீர்மானம் இறுதியாக எடுக்கப்பட்டது. நானும் அங்கு பேசினேன். எனக்கும் சொந்தமான ஒரு கருத்து இருக்கிறது, அதே போன்று இங்கு பலருக்கும் பல கருத்துக்கள் இருக்கிறது. நானும் ஒருவரை ஆதரிக்க வேண்டும் என்றுதான் விரும்புகிறேன். ஆனால் இங்குள்ள ஏகமனதான தீர்மானம் சஜித் பிரேமதாசாவுக்கு இருக்கின்ற போது எங்களுடைய சொந்த கருத்துக்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு கட்சி என்ற அடிப்படையிலே தலைமைத்துவத்தினுடைய அந்த தீர்மானத்தோடு கட்சியினுடைய தீர்மானத்தோடு எல்லோரும் கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்ற அந்த தீர்மானத்திலே நாங்கள் எல்லோரும் தீர்மானித்து இன்று அவரை சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய வெற்றியை உறுதி செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையில தான் தலைவர் நாடு முழுவதும் சென்று சஜித் பிரேமதாசாவினுடைய வெற்றிக்கான பயணங்களை மேற்கொள்வதோடு பிரச்சாரங்களை மேற்கொள்வதோடு நமது கட்சியினுடைய ஒவ்வொரு பிரதேச மட்டத்திலே இருக்கின்ற மூத்த உறுப்பினர்கள், செயற்பாட்டாளர்கள், பேச்சாளர்கள், உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களாகிய உங்களை போன்ற சிரேஷ்டமானவர்களோடு கலந்துரையாடி இந்த தேர்தல் களத்தை நீங்கள் எவ்வாறு முகம் கொடுக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தான் இந்த பிரச்சார பணிகளை ஆரம்பித்திருக்கிறார்கள். உண்மையிலே அந்த கூட்டம் முடிவடைந்தவுடன் தலைவர் அவர்கள் சஜித் பிரேமதாசாவோடு பேசி, ஏனென்றால் சிலர் எங்களோடு கேட்கிறார்கள், நிபந்தனையற்ற முறையில் நீங்கள் எப்படி ஆதரவளிக்க முடியும், எங்களுடைய பிரச்சனைகளை பற்றி நீங்கள் பேசியிருக்கிறீர்களா என்றெல்லாம் பல பலவிதமான கோணங்களில் கோரி பல்வேறுபட்ட விடயங்களில் எங்களை பற்றி பேசுகிறார்கள். உண்மையிலே எமது சமூகம் தொடர்பான பல்வேறுபட்ட பிரச்சனைகள், சிறிய பிரச்சனைகள், பெரிய பிரச்சனைகள், காணி பிரச்சனைகள், பிரதேச பிரச்சனைகள், எல்லை பிரச்சனைகள், கல்வி தொடர்பான பிரச்சனைகள், புத்தக பிரச்சனை, ஊவமான பிரச்சனை, புலனர்வு பிரச்சனை, வடகிழக்கு பிரச்சனை என்று சுமார் இரண்டு தாள்கள் இரண்டு பக்கங்களில் அவ்வளவு பிரச்சனைகளும் உருவாக்கப்பட்டு அவைகள் சஜித் பிரேமதாசாவோடு பேச்சு நடத்தப்பட்டு அவரும் அதிலே அவரை தான் கையொப்பம் வைக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் அவர் அதை இணக்கம் தெரிவித்து அவர் இணக்கம் தெரிவித்திருக்கிறார். அந்த அடிப்படையிலே தான் அவை எல்லாவற்றையும் நாங்கள் மக்கள் மத்தியிலே சொல்ல முடியாது. சில விடயங்களை சொல்லுகின்ற போது அந்த விடயங்கள் சில வேளைகளில் எங்களுடைய வேட்பாளரை தோற்கடிப்பதற்காகவே சிலர் அவைகளை தூக்கி கொண்டு செல்கிறார்கள். சில நேரங்களில் நாங்கள் குரலை பற்றி பிரதேசத்திலே இருக்கின்ற முஸ்லிம்களுடைய காணிகள் உள்வாங்கப்பட வேண்டும் என்று உடன்பட்டிருக்கின்றோம் என்று நாங்கள் சொன்னால் உடனே அதனை நாளை தூக்கி பிடித்து எங்களுடைய காணிகளை எல்லாம் பறிக்க முயல்கிறார்கள் என்ற ஒரு இனவாத ரீதியிலே ஒரு பிரச்சாரத்தை உண்டு பண்ணி நாம் ஆதரிக்க போகின்ற வேட்பாளர் எதிராக கூட போக முடியும். உங்களுக்கு தெரியும், நேற்று முன்தினம் கூட நான் கேட்டேன், வெளிவிவகார அமைச்சர் இல்ல இல்ல மித்தாட்ட பிடிக்கிறார் மனுஷ நாணயக்காரர், முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்காரர்கள் நேற்று கூட இரண்டு மூன்று மடைகளிலே தொடர்ச்சியாக பேசி வருகிறார். முஸ்லிம் காங்கிரஸ் கிழக்கு மாகாணத்துக்கு ஒரு முஸ்லிம் ஆளுநரை கேட்டு உடன்படிக்கையிலே கைச்சாத்திட்டிருக்கிறார்கள். அவ்வாறு இன இனவாதத்தை கொண்டு செல்லுகின்ற ஒரு சஜித் பிரேமதாசாவுக்கு நாங்கள் ஆதரவளிக்க முடியுமா என்று அவர்கள் பேசுகிறார்கள். ஒரு நியாயமான ஒரு விஷயத்தை முன்வைக்கின்ற போது, வடக்கிலே ஒரு தமிழ் ஆளுநர் இருக்கின்ற போது, சிங்கள பகுதிகளிலே சிங்கள ஆளுநர் இருக்கின்ற போது, ஒரு கிழக்கு மாகாணத்துக்கு ஒரு முஸ்லிம் ஆளுநரை நீங்கள் நியமியுங்கள் என்று கேட்பதற்கு பூரண உரிமை இருக்கிறது, நியாயம் இருக்கிறது. அப்படி இருந்தும் கூட அதை கூட தூக்கி கொண்டு மேடைகளிலே நேற்று இனவாத ரீதியிலே பேசுகிறார்கள். ஆகவே நாங்கள் மிக கவனமாக பக்குவமாக இருக்க வேண்டும். அந்த அடிப்படையிலே தான் முஸ்லிம் சமூகம் தொடர்பான பிரச்சனைகள் உள்வாங்கப்பட்டு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு உடன்படிக்கைகளின் அடிப்படையிலே தான் அந்த தேர்தலை அவரை நாங்கள் ஆதரிக்க வேண்டும் என்று நமது கட்சி தீர்மானித்திருக்கிறது. ஆகவே அந்த வேட்பாளரை வெற்றியடை செய்ய வேண்டிய பொறுப்பு நம்ம எல்லோருக்கும் இருக்கிறது. இந்த தேர்தல் வெறுமனே சஜித் பிரேமதாசாவுடைய தேர்தல் அல்ல, இது நமது கட்சியினுடைய தேர்தல். உங்களுக்கு தெரியும், இந்த தேர்தல் களத்திலே எல்லோருக்கும் முன்பாக அவருடைய முதலில் போய் நாங்கள் உங்களுக்கு ஆதரவளிக்கிறோம் என்று ஆதரவளித்து இந்த நாட்டுக்கு நாங்கள் ஆதரவளிக்கின்றோம் என்று முதல் செய்தியை சொன்னது சஜித் பிரேமதாசாவுக்கு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைமைத்து வந்தார். அதற்கு பின்னர் தான் மனோ கணேசன், அதற்கும் ஐந்து நாட்கள் ஓடித்திருந்த நாட்டு நிலைமைகளை பார்த்து விட்டு தான் மீண்டும் ரிஷாத் பதியுதீன் என்று பல கட்சிகள் அதற்கு பின்னால் தான் போய் இணைந்து கொண்டார்கள். ஆகவே நாட்டினுடைய நிலைமையிலே யார் வெற்றி பெறுவார், வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு யாருக்கு இருக்கிறது என்பதெல்லாம் அலசி ஆராய்ந்ததன் பின்னர் தான் ஒவ்வொரு கட்சிகளாக போய் அவரோடு இணைந்து இன்று அவருடைய வெற்றிக்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அந்த வேட்பாளருடைய வெற்றியை உறுதி செய்ய வேண்டியது நம் எல்லோரதும் கடமையாகும். ஏனென்றால் இந்த தேர்தல் வெறுமனே சஜித் பிரேமதாசாவுக்கான தேர்தல் மாத்திரமல்ல, எங்களுக்குமான தேர்தல். இந்த தேர்தல் களத்திலே நாங்கள் தேர்தலுக்கு பிறகு அவர் ஜனாதிபதியானதன் பின்னர் நாங்கள் போய் முஸ்லிம் சமூகம் கணிசமான வாக்குகளை நமது கட்சியினூடாக வழங்க முடியாத போது நமது தலைமைத்துவம் போய் தலை நிமிர்ந்து நமது பிரச்சனைகளை பேச முடியாது, நமக்காக போராட முடியாது, நமது பிரச்சனைகளுக்காக அவரோடு விவாதிக்க முடியாது. அவர் அவ்வாறு விவாதித்து எங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய சக்தியாக முஸ்லிம் காங்கிரஸை நாம் மாற்ற வேண்டுமாக இருந்தால் அவருக்கு அதிகமான வாக்குகளை நாங்கள் வழங்க வேண்டும். அதில்தான் எங்களுடைய வெற்றி இருக்கிறது. அதைத்தான் அவர்கள் பார்ப்பார்கள். காத்தான்குடியில் எவ்வளவு வாக்கு விழுந்தது, ஏறாவூரில் எவ்வளவு வாக்குகள் விழுந்தது, கைப்புடா தொகுதியில் எவ்வளவு வாக்குகள் விழுந்தது தான் பார்ப்பார்கள் நமது மாவட்டத்தை பொறுத்தவரையில். ஆகவே நாங்கள் அந்த நிலைமைகளிலே மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும். எங்களுடைய ஏனென்றால் நாங்கள் இந்த தீர்மானத்தை எடுக்கின்ற போது நிறைய விடயங்களை நாங்கள் அலசி ஆராய்ந்தோம். மிக தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். வெறுமனே சஜித் பிரேமதாசாவை ஆதரிக்க வேண்டும் என்ற தீர்மானத்தை எடுக்கவில்லை. அவரை தீர்மானிக்கின்ற போது நிறைய விடயங்களை நாங்கள் பட்டியலிட்டு பார்த்தோம். எங்களுடைய மறைந்த மாபெரும் முன்னாள் தலைவர் அஷ்ரப் அவர்கள் எப்போது சொல்லுவார்கள், நாங்கள் ஒரு அணியிலே போய் சேர்கின்ற போது எங்களுடைய எதிரிகளை, எங்களை எதிர்க்கின்றவர்களோடு நாங்கள் போய் சேரக்கூடாது. அப்படி சேர்ந்தால் நாங்கள் கஷ்டப்பட்டு வெற்றி பெற்றும் எந்த பிரயோசனமும் இல்லை என்று சொல்வார்கள். அதே போன்றுதான் நமது முஸ்லிம்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது என்றால், இந்த மாவட்டத்திலே இந்த மாகாணத்திலே பிரச்சனை இருக்கிறது என்றால் அந்த பிரச்சனைகளுக்கு யாருக்கு தடைகளாக இருக்கிறார்களோ, எங்களுடைய காணிகளை வழங்கக்கூடாது, எங்களுக்கான பிரதேச வழங்கக்கூடாது, எங்களுக்கான உரிமைகளை வழங்கக்கூடாது என்று யாரெல்லாம் எதிர்த்து நிற்கின்றார்களோ அவர்கள் இருக்கின்ற முகாம்களுக்குள் நாங்கள் போய் அதிகாரத்தை பெற்றுக் கொண்டாலும் எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஆகவேதான் நாங்கள் அவர்களுக்கு எதிரான ஒரு அணியோடு சேர்வதுதான் எங்களுடைய பிரச்சனைகளுக்கு நிரந்தரமான தீர்வு. இன்ஷா அல்லாஹ் இந்த தேர்தல் களத்திலே நமது ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வெற்றி பெறுகின்ற போது இந்த மாவட்டத்தினுடைய இந்த மாகாணத்தினுடைய அதிகாரங்களை, எங்களுடைய பிரச்சனைகளை இலகுவாக தீர்க்கக்கூடிய ஒரு வசதியும் வாய்ப்பும் அதிகாரமும் எங்களுடைய கைகளுக்கு கிடைக்கும். இப்படி பல விடயங்களை நாங்கள் பற்றி பேசி அலசி ஆராய்ந்து யார் வெற்றி பெறுவார் என்கின்ற சூழ்நிலைகளை எல்லாம் ஆராய்ந்ததன் பின்னர் தான் நாங்கள் இந்த தீர்மானத்தை எடுத்திருக்கிறோம். ஆகவே அந்த தீர்மானத்தை வெற்றி பெறச் செய்ய வேண்டிய பொறுப்பு நமக்கு எல்லோருக்கும் இருக்கிறது. நாடளாவிய ரீதியிலே நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த நாட்டிலே பௌத்த சிங்கள மக்களிலே சிங்கள மக்களிலே கிராமத்து மக்கள், கிராமத்து பிரதேசங்கள் அதிகமான சிங்கள வாக்காளர்களை கொண்ட மக்கள் முழுமையாக சஜித் பிரேமதாசாவினுடைய வெற்றிக்காகத்தான் பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் பார்க்க முடியும், நேற்று குருநாகலில் இடம்பெற்ற முன்னாள் இடம்பெற்ற கூட்டங்கள், நேற்று அக்குரச போன்ற பிரதேசங்கள் இடம்பெற்ற கூட்டங்கள், இன்று நாவலப்பிட்டியில் நடந்த கூட்டங்களை நீங்கள் பார்க்க முடியும். எவ்வளவு மக்கள் சிங்கள பௌத்த பிரதேசங்களிலே மக்கள் அணிதிரண்டிருக்கின்றார்கள். அதை நீங்கள் அத்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கனுடைய கூட்டத்தை பார்க்க முடியும், எவ்வளவு தூரம் மக்கள் போகிறார்கள் என்று. இன்று சிங்கள பிரதேசங்களிலே, குறிப்பாக முஸ்லிம் பிரதேசங்களிலே நாங்கள் வறுமை என்கின்ற நிலையை விட கொஞ்சம் மேல் வாழுகின்ற ஒரு சமூகம். அந்த பிரதேசங்களிலே வாழுகிற மக்கள் மிக வறுமையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நாட்டிலே இலங்கை மின்சார சபையினுடைய அறிக்கையின்படி கடந்த வாரம் இருபது லட்சம் மக்கள் கடந்த இரண்டு வருடங்களுக்குள் மின்சாரம் கட்டாத காரணத்தினால் அவர்களுடைய வீடுகளுடைய மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. இருபது லட்சம் மக்களுடைய வீடுகளுடைய மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் மின்சாரம் கட்டணம் செலுத்தவில்லை. கடந்த வாரம் மின்சக்தி அமைச்சர் உத்தரவு பிறப்பித்திருந்தார். இரண்டு வாரங்களுக்கு முன்பு அந்த வீடுகளுக்கு போய் இன்னும் அவர்கள் காசு கட்டாத காரணத்தில் அவர்கள் உபகரணங்களை கலட்டி வரும்படி, அதற்கு அந்த கலட்ட போகிற உறுப்பினர்கள் போலீஸ் பாதுகாப்பு கட்டியிருக்கிறார்கள். இப்படி நீர்மின் கட்டணம், இப்படி பல பிரச்சனை மக்கள் எதிர்நோக்குகிறார்கள். அடிப்படையான அந்த மின்சாரம் என்றால் சுமார் ஐநூறு ரூபாயிலே இருந்த மின்சார கட்டணம் இன்று ஆக குறைந்தது இரண்டாயிரம் ரூபாய். வெறுமனை ஒரு லைட்டை மாத்திரம் பத்திவிட்டு வாழ்ந்த சமூகம் இன்று குறைந்தது பத்தியாலும் பத்தாவிட்டாலும் இரண்டாயிரம் ரூபாய் கட்டக்கூடிய சூழ்நிலையிலே சிங்கள பகுதிகளிலே வாழுகின்ற கிராமப்புறத்திலே இருக்கிற மக்கள் வாழுகிறார்கள். உணவுப் பொருட்களுடைய விலை, இன்றைய சூழ்நிலைகள் வெற்றியெல்லாம் கருத்திலே கொண்டு அந்த மக்கள் நினைக்கிறார். ஆகவே நாங்கள் இவைகளையெல்லாம் அலசி ஆராய்ந்து பல நாட்கள் நிலைமை என்ன அலசி ஆராய்ந்ததன் பின்னர் தான் இந்த தீர்மானங்களை எடுத்திருக்கிறோம். ஏனென்றால் ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும், கௌரவ ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி அவர்களுடைய வாக்கினுடைய பலம் உங்களுக்கு தெரியும். அவர் கடந்த தேர்தலில் எடுத்த மொத்த வாக்குகள் வெறும் இரண்டரை லட்சம் வாக்குகள் தான்.
சஜித் பிரேமதாஸ் அவர்கள் எடுத்த வாக்கு ஐம்பத்தி ஏழு லட்சம் வாக்குகள். ரணில் விக்ரமசிங்க வாக்கெடுக்க வேண்டுமாக இருந்தால் அந்த வாக்குகளை கொடுக்கக்கூடிய சக்தி மொட்டு கட்சியில் தான் இருக்கிறது. அந்த கட்சியிலும் மிக பலமான ஒரு வேட்பாளராக நாமல் ராஜபக்ச இறக்கப்பட்டிருக்கிறார். நாமல் ராஜபக்ச ராஜபக்சக்களை நாம் எதிர்த்தாலும் சிங்கள மக்கள் மத்தியிலே குறிப்பாக நாட்டை நேசிக்கின்ற என்று சொல்லுகின்ற மிக தென் மாகாணங்களிலே வாழுகின்ற சிங்கள மக்கள் மத்தியிலே இன்னும் ராஜபக்ச குடும்பம் எவ்வளவு சென்றாலும் அவர் உள்ளங்களிலே வாழுகிறார்கள். ஆகவே நாமல் ராஜபக்ச அதிகமான வாக்குகளை அவர் பெறுவார். பெறுகின்ற போது அவர் பெறுகின்ற ஒவ்வொரு ஓட்டும் ரணில் விக்ரமசிங்கேக்கு போகாமல் அளிக்கப்படுகின்ற வாக்கு. அதே போன்றால் விமல் வீரவன்ச, உதய கம்மன்பில, வாசுதேவ நாணயக்கார போன்ற இவர்கள் இருக்கின்ற திலீப் ஜெயவீரவுடைய கூட்டு அதுவும் கணிசமான வாக்குகளை எடுக்கின்ற போது மொட்டினுடைய வாக்குகள் அதிகமான வாக்குகளை இப்படியானவர்கள் பிரிக்கின்ற போது மிக குறைந்த வாக்குகள் தான் ஜனாதிபதிகளுக்கு செல்லும். ஆகவே அவரால் இந்த தேர்தலிலே வெற்றி பெற முடியாது. இந்த தேர்தலில் அவர் வெற்றி பெறுவது கடினமான ஒரு விஷயம். ஏனென்றால் ஐம்பத்தி ஐந்து லட்சம் அறுபது லட்சம் வாக்குகளை பெறுவது என்பது ஒரு லேசான விஷயம் அல்ல. ஆகவே இந்த தேர்தலிலே சுமார் தொண்ணூறு பேர் நூறு பேர் இங்கிருந்து பிரிந்து போய் அவரோடு சேர்ந்திருக்கிறார்கள் என்று சொல்லுகின்றவர்கள் ஒருவர் மட்ட நமது மாவட்டத்திலே கூட ஹாபிஸ் நசீர் அகமது நம்மை விட்டு பிரிந்த ஒருவர் அங்கே இருக்கிறார். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அலி சாஹிப் மௌலானா அவர்கள் அவரும் அங்கு போயிருக்கிறார். அவர்களிடம் நாங்கள் ஒரு நன்மையில் ஒரு கண நேற்று முன்தினம் ஏற்பட்ட ஒரு கணக்கெடுத்தை பார்த்தேன். அவர்கள் நூறு எம்பிக்கள் இப்படி இப்பொழுது வரையிலே தொண்ணூத்தி தொண்ணூத்தி மூணு பேர் போயிருக்கிறார்கள். நூறு எம்பிக்கள் ரணில் விக்ரமசிங்கோடு போனாலும் ஒரு எம்பி ஆக குறைந்தது பதினையாயிரம் வாக்குகளை கொண்டு போனாலும் பதினைஞ்சு லட்சம் வாக்குகளைத்தான் அவர்களால் கொண்டு போக முடியும். குறிப்பாக ஹாபிஸ் நசீர் அகமதால் பதினையாயிரம் வாக்குகளை கொண்டு போக முடியாது. அலி ஜாಹಿர் மௌலானா அவர்களால் பதினையாயிரம் வாக்குகளை கொண்டு போக முடியாது. நமக்கு நன்றாக தெரியும். ஆகவே முஷாரஃபால் பதினையாயிரம் வாக்குகளை கொண்டு போக முடியாது. அலி சப்ரி ரஹீம், நாங்கள் முஸ்லிம் எம்பிக்களை பார்த்தால் எந்த ஒரு எம்பியாலும் பதினையாயிரம் வாக்குகளை கொண்டு போக முடியாது. எட்டாயிரம் ஏழாயிரம் வாக்குகளை அவர் கொண்டு போக முடியும். பதினையாயிரம் வாக்குகளை ஒருவருக்கு போட்டு பார்த்து நேற்று ஒருவர் கணக்கு போட்டிருந்தார். நூறு பேர் சேர்ந்தாலும் பதினைஞ்சு லட்சம் வாக்குகள் தான். இன்னும் முப்பத் அவர் அவருடைய ஜனாதிபதி ஊர் அந்த கஷ்ட நிலைமையை சமாளித்தார் என்று சொல்லி ஒரு பதினைந்து லட்சம் வாக்குகள் போட்டாலும் முப்பது லட்சம் வாக்குகள் தான். ஒரு நாளும் அவரால் முப்பத்தைந்து லட்சம் வாக்குகளுக்கு மேல் போக முடியாது சொல்கிறார். ஆனால் அதே நேரம் சஜித் பிரேமதாசவோடு இருந்தவர்களே யாரும் வெளியிலே போகவில்லை. போனவர்களுடைய நிலைமைகளை இன்று சரத் பொன்சேகா தலைவர் ஒரு கூட்டம் வைத்திருக்கிறார், பாத்தீங்களா? அந்த கூட்டத்தை கவன் ஒபிஷியல் டெய்லி ஸ்லோன் போன்ற பத்திரிகைகள், நான் வரும்போது நான் இப்பொழுது வாகனத்திலே பார்த்தேன், பத்து பேர் மேடையிலே இருக்கிறார்கள், அஞ்சு பேர் முன்னால் இருக்கிறார்கள், நிற்கிறார்கள். மிக பிரமாண்டமான மேடை போட்டு மிக பிரமாண்டமான சரத் பொன்சேகானுடைய கூட்டம். பத்து சரத் பொன்சேகா பேசுகிறார், பத்து பேர் மேடையிலே இருக்கிறார்கள், ஐந்து பேர் மாத்திரம்தான் முன்னால் நிற்கிறார்கள் கையை கட்டி கொண்டிருப்பது. ஆகவே சஜித் பிரேமதா ராஜித சேனாரட்ன போனதால் எந்த ஒரு ஆபத்தும் கிடையாது. ஹரின் பெர்னாண்டோ ஒரு தேசிய பட்டியல் எம்பி பேசலாம். ஆகவே அவருடைய ஐம்பத்தி ஏழு லட்சம் வாக்குகளில் பெரிய அளவிலே இரண்டு மூன்று நாலு லட்சம் வாக்குகள் சில வழியில் போயிருக்கலாம். அதே நேரம் புதிய வாக்குகள் அவருக்கும் வரலாம். அவரோடு இருந்த கட்சிகள் அப்படியே இருக்கிறது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் இருக்கிறது, ஏசிஎம்சி இருக்கிறது. எம்பிமார் வெளியே போன என்பதற்காக வாக்குகள் போகவில்லை, அப்படியான வாக்கு பலங்கள் அவர்கள் போகவில்லை. ஆகவே நாங்கள் மிக இவைகளை எல்லாம் நிறைய அலசி ஆராய்ந்துதான், ஏன்னா நமக்குள்ளேயே சந்தேகம். நமது பிள்ளை நான் என்றால் நீங்கள் தான் செயற்பாட்டாளர், அப்படிதான் மாமா, நம்முடைய செயற்பாட்டாளர்கள் நீங்கள் தான் மேடைகளிலே பேசுகிறவர்கள், நீங்கள் தான் வீடு வீடாக போய் வாக்கு கேட்க போகிறவர்கள், நீங்கள் தான் இந்த Facebook எழுத எழுதுகிறவர்கள். ஆகவே நீங்கள் மிக தெளிவாக இருக்க வேண்டும். இந்த தேர்தலிலே நாம் வெற்றி பெற வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அந்த வெற்றி என்பது நமது சமூகத்தினுடைய மிகப்பெரிய வெற்றி, நமக்கு கிடைக்கின்ற ஒரு மிகப்பெரிய வெற்றி, நமது தலைமையுடைய கரங்களை மிக பதப்படுத்துகின்ற ஒரு வெற்றி, நமது கட்சியினுடைய அதிகாரங்களை வெற்றி பெறச் செய்கின்ற ஒரு வெற்றி. கடந்த ஐந்து ஆண்டுகள் எதிர்கட்சியே நாம் இருந்திருக்கிறோம். ஆகவே எதிர்வரும் காலங்களில் நாம் நிறையவற்றை இழந்திருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், நிறைய ஐந்து ஆண்டுகள் நமது பிரதேசம் எந்த அபிவிருத்தியும் அடையவில்லை. காத்தான்குடி பிரதேசம் எந்த ஒரு வேலையையும் எங்களால் செய்ய முடியவில்லை. இன்னும் நாங்கள் இப்படி இருக்க முடியாது. வெறுமனே ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக போவதில் எந்த அர்த்தமும் கிடையாது. அதிகாரம் உள்ள, அரசியல் அதிகாரம் உள்ள நமது ஜனாதிபதி இருக்கின்ற ஒரு நிர்வாகத்திலே தான் நாங்கள் எங்களுடைய பணிகளை செய்ய முடியும். எங்களுடைய எதிரிகள் எல்லாம் எதிர்கட்சியை இருக்க ஆளுகின்ற ஒரு சூழ்நிலையை நாங்கள் உருவாக்க வேண்டும். அதற்கான ஒரு சூழ்நிலையை இறைவன் எங்களுக்கு உருவாக்கி தந்திருக்கிறான். அதை நாங்கள் நன்றாக பயன்படுத்த வேண்டும். ஆகவே எதிர்வருகின்ற தேர்தலிலே நாம் அளிக்கின்ற ஒவ்வொரு வாக்கு அல்லது நாங்கள் தொலைபேசி சின்னத்துக்காக நாங்கள் அளிக்கின்ற ஒரு வாக்கு, அதற்காக நாங்கள் செலவழிக்கிற ஒவ்வொரு நிமிடம் ஒவ்வொரு பணமும் வெறுமனே சஜித் பிரேமதாசாவுக்கு அல்ல, நமது அதிகாரங்களை பலப்படுத்துவதற்காக, நமது கட்சியை பலப்படுத்துவதற்காக அளிக்கின்ற வாக்கு. அதற்காக நாங்கள் ஈடுபடுகின்ற பெறுமதியாக நீங்கள் மதிக்க வேண்டும். அதற்கான சூழ்நிலைகளை நாங்கள் உருவாக்க வேண்டும். ஆகவே நாங்கள் மிக தெளிவாக இந்த தேர்தல் களத்திலே செயற்பட வேண்டும். நாங்கள் நீங்கள் வீடு வீடாக செல்ல வேண்டும். பிரச்சார பணிகளை முடுக்கிவிட வேண்டும். எதிர்வரும் தேர்தல் இந்த இந்த தேர்தலிலே உங்களுக்கு தெரியும், குறிப்பாக காத்தான்குடி, கக்குடா போன்ற பிரதேசங்களில் எங்களுக்கு மிகப்பெரிய சவால்கள் இருக்காது. ஏனென்றால் காத்தான்குடியை பொறுத்தவரையில் இருக்கின்ற மூன்று அரசியல் குழுக்களும் எங்களுடைய சஜித் பிரேமதாஸ் அவர்களைத்தான் ஆதரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே ஒரு சவால் இருக்க முடியாது. அதை விட அறிவுள்ள ஒருவர் இந்த மூன்று குழுக்களுமே சஜித் பிரேமதாஸ் ஆதரிக்கின்ற போது அதற்காக ரணிலுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற அதை விட அறிவு கூடிய ஒருவர் இருக்க முடியாது. ஏனென்றால் மூன்று கட்சிகளை இவைகளை அலசி ஆராய்ந்து பார்த்து தான் இந்த தீர்மானத்தை எடுத்திருக்கிறது. ஆகவே தயவு செய்து எங்களுக்குள்ளே நாங்கள் பிளவுகளை வளர்த்துக் கொள்ளக்கூடாது. ஒவ்வொரு பிளவும் எதிர்வருகின்ற பாராளுமன்ற தேர்தலை எங்களை பாதிக்கும். அதை விட இந்த தேர்தல் முக்கியம். ஏனென்றால் இந்த தேர்தல் களத்திலே இன்ஷா அல்லாஹ் நாங்கள் வெற்றி பெறுகின்ற போது அது மிக பாரிய வெற்றியை நமது மாவட்டத்தில் எங்களுக்கு கொண்டு வந்து செல்லும் அடுத்த தேர்தல்களுக்கு. ஆகவே ஒவ்வொருவரும் எந்த எந்த அடிப்படையில் எங்களால் பாடுபட முடியுமோ அந்த அளவு நாங்கள் பாடுபட வேண்டும். எந்த அளவு இந்த வெற்றிக்காக எங்களால் உதவி செய்ய முடியுமோ அந்த உதவிகளை செய்ய வேண்டும். அவ்வாறான பணிகளின் ஊடாக நமது வெற்றியை உறுதிப்படுத்த வேண்டும். அடுத்த ஐந்து ஆண்டுகள் இன்ஷா அல்லாஹ், கடந்த ஐந்து ஆண்டுகள் பதவி இல்லாமல் அதிகாரம் இல்லாமல் இந்த சமூகம் எவ்வாறான துன்பங்களையும் துயரங்களையும் நாங்கள் அனுபவித்தோமோ அவை அவை அத்தனைக்கும் தீர்வு கொடுக்கின்ற நமக்கு இருக்கின்ற காணி பிரச்சனைகள், விவசாய பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனைகள், கல்வி பிரச்சனை, சுகாதார பிரச்சனை என்று அடுக்கிக் கொண்டே நாங்கள் போகலாம். எவ்வளவு அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு காண்கின்ற ஒரு மிகச்சிறந்த அதிகாரம் உள்ள ஒரு நிர்வாக காலத்தை எதிர்வருகின்ற ஐந்து ஆண்டுகளுக்குள் இன்ஷா அல்லாஹ் மொத்த முஸ்லிம் சமூகத்திற்காக ஒரு பிரதேசம் மாத்திரமல்ல, இலங்கை முழுவதும் சென்று முழு இலங்கை முஸ்லிம்களுக்குமாக இருக்கின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டு அவற்றை தீர்க்கின்ற ஒரு சக்தியாக முஸ்லிம் காங்கிரஸ் எதிர்வருகின்ற சஜித் பிரேமதாசனுடைய நிர்வாகத்திலே நாம் செயற்பட வேண்டுமாக இருந்தால் அந்த அதிகாரத்தை தர வேண்டியது இந்த ஜனாதிபதி தேர்தல் தான். ஆகவே இந்த தேர்தலிலே உங்களுடைய முழு பங்களிப்பை நீங்கள் செய்ய வேண்டும், வழங்க வேண்டும். அதற்காக நீங்கள் பாடுபட வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் எங்களுக்கு அதற்கான சக்தியையும் பலத்தையும் தந்து ஆகக்கூடிய ஐம்பத்தி ஒரு சதவீதமான வாக்குகளை பெற்று நமது வேட்பாளர் எதிர்வருகின்ற தேர்தலிலே வெற்றி பெற வேண்டும் என்று.